அரசாங்கத்துக்கிட்ட கேட்ட பொழுது எத்தனை தொழிலாளர்கள் இந்த மாதிரி வந்து மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்கில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் கேட்கும் பொழுது அவங்க ஒரு லட்சம் ஆடு அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. சோசியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ் நடக்கும்போதே அது ஏழு லட்சமாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கும் அது ஏழு லட்சத்தை தாண்டி தான் இருக்குது. ஆனால் அந்த கணக்கு யார்கிட்டையுமே கிடையாது. இதுக்கெல்லாம் முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. எல்லா தோழர்களும் பேசிட்டாங்க. இந்த ஒரு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் இருக்கிற ஒரு நாட்கள்ல இது ஏன் நடக்குது? சந்திராயன் விடுறீங்க, மெட்ரோ ரயில் விடுறீங்க, இது ஏன் நடக்குது அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வி வந்து ரொம்ப ஆடான, ரொம்ப ஆப்வியஸான கேள்வி, ஆப்வியஸான பதில், ஆமாம்ல செய்யலாம்ல அப்படின்னு. அப்போ அது எது செய்ய விடாம தடுக்குது அப்படின்றதுக்கும் தோழர் பிரின்ஸ் அவர்கள் சொன்னாங்க. நான் இதுல மறுபடியும் அதை கோடிட்டு காட்ட விரும்புறேன். இது ஏதோ ஒரு நம்மளால செய்ய முடியாத விஷயமோ இல்லை வந்து அரசாங்கம் இதுல சரியா கவனம் காட்டலையோ அப்படின்றதையும் தாண்டி இந்த சமுதாயம் சாதிய ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் செய்வதற்காக பண்ற விஷயம் நான் பார்க்குறேன். இதெல்லாம் இருந்தால் தான் சாதி வாழும். நாங்க ஒரு இங்க நிறைய இடத்துல சாதி ஒரு புரிதல்னு ஒரு ஒர்க் ஷாப் எடுத்துட்டு வந்தோம். நான் கூட நினைச்சேன் நிறைய பேர் வரமாட்டாங்கன்னு. ஆனா பல பேர் தமிழ்நாட்டில் வந்தாங்க. நானூறு பேருக்கு மேல வந்தாங்க. எனக்கே ஆச்சரியம். தமிழ்நாடு அப்படிப்பட்ட ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஒரு நாடு தான், ஒரு ஒரு ஊர் தான். அதாவது அந்த அந்த ஒர்க் ஷாப்பில் கூட ஒருத்தங்க என்ன கேட்டாங்க, ஏங்க நீங்கள் இதை சாதி வேண்டாம் வேண்டாம் சொல்கிறீங்க, நாங்கள் பாட்டு குருவி கூடு மாதிரி வாழ்கிறோம், என்ன பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் அதெல்லாம் விட்டுட்டோம், அந்த அந்த இதெல்லாம் விட்டுட்டோம், ஒருத்தர் தப்பாக நினைக்கிறது, ஒருத்தரை ஓரமாக உட்கார வைக்கிறது, இதெல்லாம் நாங்கள் பண்ணுறது இல்லை, இப்போல்லாம் எல்லாம் சகஜமாக பழக்கிறோம், ஏன் அதை வேண்டாம்னு நினைக்கிறீங்க? அது ஏன் வேண்டாம்னு நினைக்கிறேன்னா இதனால தான். ஏன்னா நம்ம சாதியை பாராட்டலாம், நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் அந்த ப கெட்ட பழக்கங்கள்லாம் விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதோடைய முழு வலி, முழு அழுத்தம் தலித் சமுதாயம் மேலே தான் இருக்கும். அதனால ஒருவேளை அந்த கட்டமைப்பை மெயின்டைன் பண்றதுக்காகவே இந்த மாதிரி வேலைகள் இருக்கும். ஏன்னா இந்த வேலைகள் இருந்தாதான் ஒரு சாதி இந்த வேலையை செய்யணும்னு ஒரு ஒரு ரூல் வரும். அந்த சாதி அந்த வேலையை செஞ்சாதான் அவன் கீழே போவான், நான் மேலே போவேன். இதுதான் ஃபார்முலா, வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு வந்து மத்தியில் ஒரு அத்தாரிட்டேரியன் கவர்மெண்ட் வந்துச்சுன்னு எல்லாமே கவலைப்படுறோம். அது ஏன் வந்துச்சுன்னா இந்த அறுபது எழுபது வருடங்களாக நாம் இந்த புரிதலை சரியாக ஏற்படுத்தலையோன்னு எனக்கு எனக்கே என்னை பற்றி ஒரு ஒரு டவுட் உண்டு. நம்மளாம் நம்ம வேலையை பார்க்க போயிட்டோம், இந்த அரசியலையும் இந்த புரிதலையும் சரியாக நாம் ஏற்படுத்தவில்லை. அதனால நான் இங்கே யாரையுமே அக்யூஸும் பண்ணலை, யாரையும் ஏற்றியும் பேசலை. ஆனால் சாதின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் பாருங்க, அது என்னன்னு பாருங்க. அது என்னன்னு பார்த்தா நமக்கே தெரியும் அது எவ்வளோ பெரிய அட்ராசிட்டியை இந்த உல இந்த நாட்டில் பண்ணிட்டு இருக்குன்ட்டு. இதை தவிர்ப்பதற்கு இதுக்கு மூல காரணம் எங்கேருந்து வருது, ஏன் வெளிநாட்டில் இது பரவலாக இல்லை, ஏன் இங்கே மட்டும் இருக்குன்றத ஆராய்ந்து பார்த்தால் சாதிய கட்டமைப்பை ஒரு பலப்படுத்துவதற்காகவே இந்த வேலைகள்லாம் இன்னும் இருக்கு. இன்னும் எத்தனை டெக்னாலஜி வந்தாலும் இவங்க அதை அடாப்ட் பண்ணவும் மாட்டாங்க, அதை வந்து கொண்டு போகவும் மாட்டாங்க.
தோழர் இங்கே இருக்கிற எல்லாருக்குமே ரொம்ப பரிச்சயமானவர்.
அவரை பற்றி பெரிய அளவுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை. சனாதனம் அதுக்கு எதிரான ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு வாரில் அவர் வந்து மிகப்பெரிய ரோலை வந்து கர்நாடகாவில் சாதிச்சுட்டு மீண்டும் வந்து பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு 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 யங்ஸ்டர்ஸ் வந்து பெரிய அளவுக்கு வந்து அறிவுபூர்வமாக இந்த அளவுக்கு வந்து அவர் வந்து என்ரோல் பண்ணியிருக்காருன்னா சாதாரண விஷயம் கிடையாது. அவரை பற்றியான அறிமுகங்கள் வந்து பெரிய அளவுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு, தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்சு போச்சு, அடி வாங்கினவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சு போச்சு. ஆக அப்படிப்பட்ட ஒரு ஒரு அதாவது என்னை வந்து அவர் வந்து ஒரு எம்பியாக நான் பார்க்கல. என்னை பொறுத்தவரைக்கும் அவர் ஒரு போராளியாக தான் நான் பார்க்குறேன். ரொம்ப அமைதியான சைலண்ட் போலா போராளி. அவர் ரொம்ப இதெல்லாம் பண்ண மாட்டார், ரொம்ப சைலண்ட்டாக இருப்பார். ஆனால் ரொம்ப ஆழமாக வந்து அந்த பகுத்தறிவோடு சேர்ந்து பெரியாரையும் அம்பேத்கரையும் மார்க்சியத்தையும் அதெல்லாம் உள்வாங்கி தான் அவர் வந்து அதை வந்து அமுல்படுத்தின்னு போயின்னு இருக்காருன்றது யாருக்குமே தெரியாது, நிறைய பேருக்கு அது தெரிய வாய்ப்பு இல்லை. ஆக அந்த அளவுக்கான ஒரு பெரிய மனிதர் திருவள்ளூரில். இன்னும் சொல்ல போனால் இந்தியாவில் குறிப்பாக ரொம்ப பேசும் பொருளாக அப்படி மாறி இருக்குது என்னென்னா, அதிகப்படியான வாக்கு வித்தியாசத்தில் தமிழ்நாட்டில் வெற்றி பெற்ற ஒரு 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 வேட்பாளராக அந்த அந்த அவர் சொன்னார். அவர் வெற்றி பெற்ற ஒரு எம்பியில் அவர் மக்கள் பணி மிக பெரிய அளவுக்கு பண்ணுவார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இது வந்து அநேகமாக மேடம் போயிட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன் அவருடைய தொகுதிக்கு. ஒரு மரணம் மரணம் இல்லை இல்லை நான் அதை சொல்ல, திருமலை வாயிலில் ஒருத்தர் மரணம் வந்து அவருடைய தொகுதியில் வந்து ஆரம்பிச்சுது. ஹாப்பி புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது அங்கே தான் டெத்து ஆரம்பிச்சுது. அப்போ தான் இப்போ பாண்டிச்சேரிக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிருக்கு டெத்து மூணு. ஆக அந்த மாதிரி வந்து மலைக்குழி மரணங்கள் வந்து இது வந்து மலைக்குழி மரணங்கள் இல்லை, கவர்மெண்ட் செய்கிற கொலைகள் அவ்வளோதான் எங்களை பொறுத்த வரைக்கும். ஆக இப்படிப்பட்ட ஒரு விஷயங்களில் அவர் வந்து இதில் வந்து கொஞ்சம் உள்வாங்கி நம்ம வந்து பாராளுமன்றத்திலும் சம்பந்தப்பட்ட அரசு துறையிலும் மிகப்பெரிய வலுவான அழுத்தத்தை தருவார் என்ற நம்பிக்கையோடு அவரை இந்த கழிவுநீர் விஷவாயு மரணங்கள் முற்றிலும் தடுக்க சமூக நீதி அறிவியல் விழிப்புணர்வு கருத்தரங்கத்துக்கு அவரை கருத்தறி வழங்குமாறு அன்போடு அழைக்கிறேன்.
எல்லா அன்பு தோழர்களுக்கும் சொந்தங்களுக்கும் வணக்கம். முதல்ல இந்த எம்பி பட்டம் கொஞ்சம் ஆடாக தான் இருக்குது. ஏன்னா நான் இந்த பல மேடைகளில் நம்ம தோழர்களோடு இருந்திருக்கேன். ஒரு ஸ்பெஷல் லைம் லைட் கிடைக்கிறது கொஞ்சம் ஆடாக தான் இருக்குது. இதை கொஞ்சம் நாளில் கம்மி பண்ணணும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நம்மளுடைய சமூக ஒரு அட்டாச்மெண்ட் வந்து இன்னைக்கு இல்லை, ரொம்ப நாளாகவே நடந்துட்டு வந்துட்டுருக்கு. இன்னும் நடக்கணும், இன்னும் நிறைய லெவலில் போகணும். அதுக்கு எல்லாரும் ஒரே பிளாட்ஃபார்மில் பயணிக்கணும். முதல்ல இந்த அரசியல் இந்த ஹைரார்க்கியை விடணும், இவங்க மேலே இவங்க கீழேன்னு. இந்த அரசியல்லே இது நம்ம விடலைன்னா சமூகத்தில் எங்கே விட போகிறோம்? முதல்ல தோழருடைய இந்த படைப்பை பற்றி நான் பேச விரும்புகிறேன். இது வந்து எனக்கு இன்னைக்கு மத்தியானம் தான் கிடச்சிது.
ஆனால் பல படைப்புகளை நானும் பார்த்துருக்கேன். அதில் நிறைய விஷயங்கள் ரொம்ப உருக்கத்தோடும் தாக்கத்தோடும் எழுதுவாங்க, அவங்களுடைய கருத்துக்களை எழுதுவாங்க. சில சமயம் கருத்துக்களோடு சேர்த்து சில கதைகளையும் உண்மை சம்பவங்களையும் சொல்லும் பொழுது அதோடைய தாக்கம் வந்து வேற லெவலில் இருக்கும். இதில் தோழர் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஏற்பட்ட அந்த பதினோரு இறப்புகளை அவங்க வீட்டுக்கே போய் ஆவணப்படுத்தியிருக்காங்க. நீங்கள் வந்து அஞ்சு நிமிஷம் இதை பார்க்கணும். அந்த பதினோரு இறப்புகளும் பதினோரு குடும்பங்கள், பதினோரு உயிர்கள், அது எந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் அவங்க இறந்தாங்க, அவங்க நிலைமை என்ன, ஏன் இறந்தாங்க, எல்லாத்தையும் தோழர் ஆவணப்படுத்தியிருக்காங்க. முதல்ல அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி. இந்த மாதிரி ஒரு எழுத்தாளர், அது அவங்க இன்வால்மெண்ட்டை காட்டுது. இந்த சப்ஜெக்டில் எந்த அளவுக்கு விஷயங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அந்த ஆழத்தை காட்டுது. ரெண்டாவது, அது கூட அவங்க வந்து இன்னைக்கு காலகட்டத்தில் இருக்கிற ஒரு அரசியலையும் இதற்கு சம்பந்தப்பட்ட சமூக விஷயங்களையும் இதை சொல்லியிருக்காங்க. ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க. இது என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு படைப்பு. ஏன்னா அதுக்கான முயற்சி, அதற்கான ஒரு இன்வால்மெண்ட் இதில் தெரியுது. இது வந்து பதினோரு கதைகள்னு கிடையாது, பதினோரு உண்மை சம்பவங்கள்னு கிடையாது. எத்தனையோ சம்பவங்கள் இந்தியாவில் இன்றைக்கும் நடந்துட்டுருக்கு. இன்ஃபேக்ட் தோழர் சொன்ன மாதிரி டேட்டாவே யார்கிட்டையும் இல்லை, பல இடங்கள் அதை மறைக்கப்படுது. நீங்கள் இன்னைக்கு ரீசெண்ட் டைம்ஸில் கூட I think பார்லிமெண்ட்லேயே ஒரு மினிஸ்டர் ஒரு கொஸ்டினுக்கு பதில் சொன்னார், ஐந்து வருடங்களில் நானூறு மரணங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்ட்டு. கண்டிப்பாக அது நானூறு மரணங்கள் கிடையாது. இன்ஃபேக்ட் அரசாங்கத்துக்கிட்ட கேட்ட பொழுது எத்தனை தொழிலாளர்கள் இந்த மாதிரி வந்து மேனுவல் ஸ்கேவெஞ்சிங்கில் ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் கேட்கும் பொழுது அவங்க ஒரு லட்சம் ஆடு அப்படின்னு ஒரு கணக்கு சொல்கிறாங்க. சோஷியோ எக்கனாமிக் காஸ்ட் சென்சஸ் நடக்கும்போதே அது ஏழு லட்சமாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கும் அது ஏழு லட்சத்தை தாண்டி தான் இருக்குது. ஆனால் அந்த கணக்கு யார்கிட்டையுமே கிடையாது. இதுக்கெல்லாம் முக்கியமான ஒரு காரணம் இருக்குது. எல்லா தோழர்களும் பேசிட்டாங்க. இந்த ஒரு டெக்னாலஜிக்கல் அட்வான்ஸ்மெண்ட் இருக்கிற ஒரு நாட்களில் இது ஏன் நடக்குது? சந்திராயன் விடுறீங்க, மெட்ரோ ரயில் விடுறீங்க, இது ஏன் நடக்குது அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு கேள்வி கேட்டாங்க. அந்த கேள்வி வந்து ரொம்ப ஆடான, ரொம்ப ஆப்வியஸான கேள்வி, ஆப்வியஸான பதில், ஆமாம்ல செய்யலாம்ல அப்படின்னு. அப்போ அது எது செய்ய விடாம தடுக்குது அப்படின்றதுக்கும் தோழர் பிரின்ஸ் அவர்கள் சொன்னாங்க.
நான் இதில் மறுபடியும் அதை கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இது ஏதோ ஒரு நம்மளால் செய்ய முடியாத விஷயமோ இல்லை வந்து அரசாங்கம் இதில் சரியாக கவனம் காட்டலையோ அப்படின்றதையும் தாண்டி இந்த சமுதாயம் சாதிய ஸ்ட்ரக்சரை மெயின்டைன் செய்வதற்காக பண்ணுற விஷயம் நான் பார்க்குறேன். இதெல்லாம் இருந்தால் தான் சாதி வாழும். இதெல்லாம் இல்லைன்னா சாதி ஒளிஞ்சிரும். ஒரு சமுதாயமாகவே சாதியை ஒழிக்கும் ஒரு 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 ஆரம்ப புள்ளியிலே நம்ம வரலன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா சாதியை வந்து பல பேர் உபயோகப்படுத்திக்கிறாங்க. சாதி ஏன் வந்து இவ்வளோ வருஷமாக வாழுதுன்னு கேட்டிங்கன்னா பல பேருக்கு அது அட்வான்டேஜாக இருக்குது பல விஷயத்தில். ஏன்னா சமுதாயத்தை படிநிலைப்படுத்திட்டிங்கன்னா அடுத்தவனை வேலை வாங்குறது ரொம்ப ஈஸி. அப்புறம் அடுத்தவனை வேலை வாங்கும் போது என்ன ஆகும்னா நான் மேலே அப்படின்ற ஒரு தன்மை நமக்குள்ளே உருவாகும். அந்த தன்மையை பலப்படுத்துவதற்காகவே சாதியில சாதியை மெயின்டைன் பண்ணுறதுக்காகவே இந்த மாதிரி சில விஷயங்கள் வச்சுருப்பாங்க. அதனால என்னை பொறுத்த வரைக்கும் இந்த சமுதாயம் சாதியை ஒழிக்க வேண்டும், பிராமணிசம் இல்லை, ரெண்டுத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. சாதியை ஒழிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தால் மட்டுமே இதுக்கெல்லாம் நம்ம முன்னாடியே போக முடியும். இல்லைன்னா இந்த மாதிரி பல விஷயம் நம்ம மெயின்டைன் பண்ணிட்டே வருவோம். அம்பேத்கர் அண்ணல் அம்பேத்கர் சொல்வார், கிரேடட் ஹைரார்கின்னு. சாதியோட ஒரு இன்டெலிஜென்ட் ஃபார்முலா என்னன்னா கிரேடட் ஹைரார்கி. நான் ஒருத்தனுக்கு மேலே, எனக்கு மேலே இன்னொருத்தன், எனக்கு மேலே இன்னொருத்தன். அப்போ என்ன ஆகும்னா நடுவில் நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் நான் எனக்கு மேலே இருக்கவங்களை கேள்வி கேட்க மாட்டேன். கேள்வி கேட்டேன்னா ஒருவேளை என் கீழே இருக்கவன் என்னை கேள்வி கேட்டுருவான்ல, அதனால நான் சும்மா இருப்பேன். இந்த மாதிரி பல படிநிலைகள் இருக்கவங்க அப்படியே சும்மாவே இருப்பாங்க. ஆனால் வலியெல்லாம் எங்கே போகும்னா அந்த கீழே யார் இருக்காங்கல்ல, சாதியோடைய என்டையர் கட்டமைப்போட வலி அங்கே தான் போகும். அதோடைய ஒரு பிரதிபலிப்பு தான் இந்த மரணங்கள். இந்த மரணங்கள் வேற சமுதாயங்கள் ஏற்பட்டது இல்லைல்ல. இந்த இந்த மரணங்கள், இந்த வலிகள் எல்லாமே கடைசியில யார் அந்த சுமையை தாங்கி கொண்டிருக்கிறாங்களோ தலித் சமுதாயமும் பிற்பட்ட பிற்படுத்தப்பட்ட சமுதாயங்களுக்கு மேலே தான் இது போய் விழும். நாங்கள் ஒரு இங்கே நிறைய இடத்துல சாதி ஒரு புரிதல்னு ஒரு ஒர்க் ஷாப் எடுத்துகிட்டு வந்தோம். நான் கூட நினச்சேன் நிறைய பேர் வரமாட்டாங்கன்னு. ஆனால் பல பேர் தமிழ்நாட்டில் வந்தாங்க. நானூறு பேருக்கு மேலே வந்தாங்க. எனக்கே ஆச்சரியம். தமிழ்நாடு அப்படிப்பட்ட ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஒரு நாடு தான், ஒரு ஒரு ஊர் தான். அதாவது அந்த அந்த ஒர்க் ஷாப்பில் கூட ஒருத்தங்க என்ன கேட்டாங்க, ஏங்க நீங்கள் இதை சாதி வேண்டாம் வேண்டாம் சொல்கிறீங்க, நாங்கள் பாட்டு குருவி கூடு மாதிரி வாழ்கிறோம், என்ன பிரச்சனை உங்களுக்கு? நாங்கள் அதெல்லாம் விட்டுட்டோம், அந்த அந்த இதெல்லாம் விட்டுட்டோம். ஒருத்தர் தப்பாக நினைக்கிறது, ஒருத்தரை ஓரமாக உட்கார வைக்கிறது, இதெல்லாம் நாங்கள் பண்ணுறதில்ல. இப்போல்லாம் எல்லாம் சகஜமாக பழக்கிறோம். ஏன் அதை வேண்டான்னு நினைக்கிறீங்க? அது ஏன் வேண்டான்னு நினைக்கிறேன்னா இதனால தான். ஏன்னா நம்ம சாதியை பாராட்டலாம், நம்ம வந்து நிறைய விஷயங்கள் நாங்கள் அந்த ப கெட்ட பழக்கங்கள்லாம் விட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதோடைய முழு வலி, முழு அழுத்தம் தலித் சமுதாயம் மேலே தான் இருக்கும். அதனால ஒருவேளை அந்த கட்டமைப்பை மெயின்டைன் பண்றதுக்காகவே இந்த மாதிரி வேலைகள் இருக்கும். ஏன்னா இந்த வேலைகள் இருந்தாதான் ஒரு சாதி இந்த வேலையை செய்யணும்னு ஒரு ஒரு ரூல் வரும். அந்த சாதி அந்த வேலையை செஞ்சாதான் அவன் கீழே போவான், நான் மேலே போவேன். இதுதான் ஃபார்முலா, வேற ஒன்றும் கிடையாது. நான் மேலே நீ கீழேன்ற ஹைரார்கியை மெயின்டைன் பண்றதுக்காகவே இந்த ஆக்குபேஷனல் ஹைரார்கின்னு சொல்லுவோம். காஸ்ட்ல ஆக்குபேஷனல் ஹைரார்கி. இந்த ஆக்குபேஷனல் ஹைரார்கி உருவாகும். அந்த படத்துல அந்த சின்ன குழந்தை சொன்ன மாதிரி தந்தை செய்த வேலையை மகனுக்கு கொடுப்போம், அந்த சாதி அந்த வேலையை தான் செய்யணும்ட்டு. ஸோ அதனால இது ஏதோ வந்து யாருடைய கவனக்குறைவினாலேயோ இல்லை கேர் பண்ணாத விஷயம்னாலேயோ மட்டுமே இது நடக்கலை. சாதி எனும் ஒரு விஷயத்தை நாம் பாராட்டுவதனால் கூட நடக்குது. எனக்கு தெரியும் இங்கே இருக்கிறவங்க பல பேர் சாதியை உள்வாங்கனில் நம்புறவங்க கிடையாது. இருந்தாலும் சாதியை எதிர்ப்பவர்களும் ரொம்ப கம்மி தான். சைலண்டாக அது நம்ம வீட்டில் இருக்கும், நம்ம குடும்பங்களில் இருக்கும், எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனைகளுடைய பிரச்சனைகள் இங்கே தான் போய் முடியும். அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் அண்ணல் அம்பேத்கர் சொன்ன வார்த்தை தான், முதலாம் இந்த அரசியலமைப்பு சட்டத்தை இந்த நாட்டுக்கு சமர்ப்பணம் செய்யும் பொழுது அவர் ஒரு வாக்கியம் சொன்னார், we have got political freedom and economic freedom, not social freedom. சமுதாய விடுதலை நமக்கு இன்னும் கிடைக்கல, அது கிடைக்க செய்வது தான் நம்ம வேலை அண்ணல் அம்பேத்கர் சொன்னார். இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் அந்த சமுதாய ஒரு ஃப்ரீடம் பல பேருக்கு கிடைக்கலன்றது தான் உண்மை. ஆனால் அதுக்காக நான் வந்து பெசிமிஸ்டிக்காக எதுவும் சொல்லலை, ப்ராக்ரஸே ஆகலைன்னு நான் சொல்லலை. நிறைய ப்ராக்ரஸ் ஆயிருக்கு, இன்னும் நிறைய பண்ணணும். இன்னைக்கு வந்து மத்தியில் ஒரு அத்தாரிட்டேரியன் கவர்மெண்ட் வந்துச்சுன்னு எல்லாமே கவலைப்படுறோம். அது ஏன் வந்துச்சுன்னா, இந்த அறுபது எழுபது வருடங்களாக நாம் இந்த புரிதலை சரியாக ஏற்படுத்தலையோன்னு எனக்கு எனக்கே என்னை பற்றி ஒரு ஒரு டவுட் உண்டு. நம்மளாம் நம்ம வேலையை பார்க்க போயிட்டோம், இந்த அரசியலையும் இந்த புரிதலையும் சரியாக நான் ஏற்படுத்தவில்லை. அதனால நான் இங்கே யாரையுமே அக்யூஸும் பண்ணலை, யாரையும் ஏற்றியும் பேசலை. ஆனால் சாதின்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, அதை ஜட்ஜ்மெண்ட் இல்லாமல் பாருங்க, அது என்னன்னு பாருங்க. அது என்னன்னு பார்த்தா நமக்கே தெரியும் அது எவ்வளோ பெரிய அட்ராசிட்டியை இந்த உல இந்த நாட்டில் பண்ணிட்டு இருக்குன்ட்டு.
அதனால் இது எல்லாம் சேர்ந்து தான் இந்த விஷயங்கள் நடக்கின்றன. இதை தவிர்ப்பதற்கு இதுக்கு மூல காரணம் எங்கேருந்து வருது, ஏன் வெளிநாட்டில் இது பரவலாக இல்லை, ஏன் இங்கே மட்டும் இருக்குன்றதை ஆராய்ந்து பார்த்தால் சாதிய கட்டமைப்பை ஒரு பலப்படுத்துவதற்காகவே இந்த வேலைகள்லாம் இன்னும் இருக்குது. இன்னும் எத்தனை டெக்னாலஜி வந்தாலும் இவங்க அதை அடாப்ட் பண்ணவும் மாட்டாங்க, அதை வந்து கொண்டு போகவும் மாட்டாங்க. அதனால் இது எல்லோருமே ஒரு பார்லிமெண்டரியனாக நானும் சமுதாயமாக நாமளும் சேர்ந்து தான் பண்ணணும். ஜனநாயகம் என்பது மக்களின் கேள்விகள் தான் ஜனநாயகம். அந்த கேள்விகள் தான் பாராளுமன்றத்தில் நாங்கள் கேட்க வேண்டும். மக்களின் கேள்விகள் தான். ஸோ மக்களின் கேள்விகளை தான் உருவாக்கணும். அதற்கான ஒரு பெரிய படைப்பாக நான் இதை பார்க்குறேன். தயவு செஞ்சு இதை எல்லாருக்கும் கொடுங்க. இந்த மரணங்கள் வந்து ஒரு சாதிய கட்டமைப்பின் சிக்னல். இதை நிறுத்த வேண்டுமென்றால் சாதி என்னும் ஒரு பெரிய ஒரு ஒரு அரக்கனை நாம் போராடி வெல்ல வேண்டும். அமைதியாக இருந்தால் எதுவும் நடக்காது. இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு ஒரு போராட்டமாக நாம் கையில் எடுக்க வேண்டும். இது ஏதோ ஒரு அரசியல் சக்தியை எதிர்த்து போராடுவது வந்து அது ஒரு விதம், ஒரு எலெக்ஷனில் போராடுறோம். ஆனால் உண்மையான போராட்டம் வந்து இந்த படிநிலைகளில் தான், இந்த ஏற்றத்தாழ்வுக்கு தான் உண்மையான போராட்டம். எல்லாரும் சமம் என்னும் நம்புவர்கள் ஒரு பக்கம், ஏற்றத்தாழ்வுகள் வேண்டும் என்று நம்புவர்கள் ஒரு பக்கம். இதுக்கு பேர் பேர் தான் வேற வேற, பேர் வந்து எப்பப்போ வேற வேற மாதிரி மாறிக்கும். இந்த காலத்தில் அதுக்கு பேர் வேற வேற. ஆனால் உண்மையான போராட்டம் இதுதான். இதில் நாம் எந்த பக்கம் இருக்கோம், அதுக்கு நம்ம என்ன செய்யணும், அடிப்படையாக என் குடும்பத்திலிருந்து, என் பழக்க வழக்கங்களிலிருந்து, என் நம்பிக்கையிலிருந்து நான் என்ன செய்ய வேண்டும் என்று யோசிக்கும் ஒரு அந்த ஒரு சிந்தனையிலிருந்து தான் சமுதாய மாற்றமும் ஏற்படும். என்னால் முடிந்த எல்லா விஷயங்களையும் நாம் இந்த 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 இஷ்யூக்காக பார்லிமெண்ட்டில் எடுப்போம். எல்லா ஃபோரம்லையும் பேசுவோம், பள்ளிக்கூடங்களில் பேசுவோம், பார்லிமெண்ட்லையும் பேசுவோம், பாலிசிகளை உருவாக்குவோம். கண்டிப்பாக சமுதாய மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.